வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள்.
மகே தன்னோ வாராகி பிரஜோதயாத்.
வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள்.
தக்க தருணத்திலே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
தக்க தருணத்திலே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
பக்கத்துணையாக அம்மா வாராகி வந்து விட்டாள்.
பக்கத்துணையாக அம்மா வாராகி வந்து விட்டாள்.
துக்க நிவாரணியாய் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா, நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணனல்லவா, மழலைகள் யாவும் தேனும் மரகத வீணைதானும் மடிநீலே.
தெய்வத்திரு சுவாமிநாதன் ஐயா அவங்க குடும்பம், அந்த சுவாமிநாதன் ஐயா அவங்களுக்கும் மீனாட்சி அம்மா அவங்களுக்கும் குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. மாதம் மாதம் அவங்க உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த உதவி பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. மாதம் மாதம் மீனாட்சி அம்மா குடும்பத்தாருக்கு மாதம் மாதம் அரிசி பருப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நன்றி. இது தம்பி பிள்ளைங்க 4 தான் வச்சுருக்கேன். என் பிள்ளைங்க சேர்த்து 4 3 இருக்குது. வேலை பார்க்கும்போது கூட நாய் கூட கடிச்சிருச்சு. 4 நாளாக வேலைக்கும் போகல. இப்போ நான் அந்த அண்ணங்களாம் வந்து அரிசி பருப்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என் குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி.
ஆடும் பூந்தேரோ அன்னை மனம்தான் பாடும் ஆராரோ. ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா.
தெய்வத்திரு மீனாட்சி குடும்பத்தார், பேரன் பேத்தி குடும்பத்தார் எல்லாத்துக்கும் நல்லா நன்றியாக நல்லா இருக்கணும். எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ரொம்ப நன்றி. சந்தோஷமாக ஜோதியாக வரணும். ரொம்ப நன்றி.
நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தை உண்டு. இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது. ராஜாதிராஜன் என்று பல தேசம் நீயும் வென்று வர வேண்டும் கண்மணி, வெற்றிவேலின் பிள்ளை நீ. தென்மதுரை சீமையெல்லாம் அரசாளும் உன்னை கண்டு திருத்தோளில் மாலை சூடும் மகாராணி யாரோ இங்கு. ஒளிவிடும் எதிர்காலம் ஒன்று உருவாகும் நாளை இங்கு. பணிவாய் மலரே மடி
தாத்தா பாட்டிக்கு உதவி செய்து நன்றி வணக்கம். உன் குடும்பத்தை நல்லா இருக்கணும். தாத்தா பாட்டி நல்லா இருக்கணும். நன்றி வணக்கம்.
மேல் உறங்கு. மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா, நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணனல்லவா.
தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி பாட்டிக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி மாதம் மாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.
மாத்திரை, யூனிஃபார்ம்.
மாத்திரை கொடுத்தாரு, யூனிஃபார்ம் கொடுத்தாரு, எல்லாம்
யூனிஃபார்முக்கு காசு காட்டு, எடுத்து காட்டு காசு,
யூனிஃபார்ம் கொடுத்தாரு, காசு கொடுத்தாரு.
பாயிண்ட் போடு, பாயிண்ட் போடுறா காமி.
சும்மா எடுத்து காட்டு.
அங்கே பாரு, ஆண்டி பார்க்குறேன். வணக்கம், என் பேர் உமா மகேஸ்வரி. என் மளிகை ஜாமான் என் பையனுக்கு டேப்லெட்ஸ் வாங்கி கொடுத்ததுக்கு, இந்த யூனிஃபார்ம் தச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீனாட்சி சுவாமிநாதன் குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. ரொம்ப இது நல்லா செய்கிறீங்க, சொன்னவுடனே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப உங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் ரொம்ப நல்லா இருக்கணும், நீடூழி நீங்கள் வாழணும். என் பையனுக்கும் மாத்திரை வாங்கி தர்றீங்க, சொல்லாமலே பண்ணுறீங்க. உங்களை பார்த்து எனக்கு தெய்வம் தெய்வம் இல்லை இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் நம்ம தெய்வம். நீங்கள் எங்களை வந்து நல்லா இது பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். நம்ம ரேஷன் அரிசி தான் செஞ்சு சாப்பிட்றோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். இதில் வந்து நீங்கள் கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் நன்றி. உங்கள் குடும்பத்தோடு நான் நீண்டூடி நல்லா வாழணும். ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பையனுக்கு இந்த மாதிரி யூனிஃபார்ம் வந்து வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். என் பையன் வந்து எம்ஆர் யூனிஃபார்ம் வாங்க முடியலை. இந்த மாதிரி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
Uniform கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யூனிஃபார்ம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப thanks. Uniform கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
மீனாட்சி கையில் கொண்டு அருள் கூறும் பிள்ளை ஒன்று உருமாறி நின்றதோ, இந்த மகனாய்
சாமிநாதனுக்கு மீனாட்சிக்கு நன்றி.
சாமிநாதன் மீனாட்சி
எங்கள் குடும்பத்தாருக்கு நன்றி. இங்கே மாதம் மாதம் வந்து கண்ணு தெரியாத கதைக்கு வந்து உங்களுக்கு அரிசி கொடுக்குறீங்க, பருப்பு கொடுக்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றி.
குடும்பத்தார்.
அதுக்கு நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும்.
வந்ததோ, காமாட்சி கோயில் கண்டு சுடர் வீசும் தீபம் ஒன்று எந்த வீடு வந்ததோ, பிள்ளை வடிவாய்.